Caspian கடலுக்கு நடுவே வானுயர்ந்த ஸ்டீல் கோபுரங்கள், துருப்பிடித்த குழாய்கள், மரப்பாலங்கள், சோவியத் காலத்தைச் சேர்ந்த பிரம்மாண்டமான கட்டடங்கள் என உலக வரைபடத்தில் இல்லாத மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவு ஒன்று இருக்கிறது. அதுதான் நெப்ட்_டேஷ்லரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே காஸ்பியன் கடலிலே எண்ணெய் வளங்கள் இருப்பதை கண்டறிவதற்காக ஜோசப் ஸ்டாலின் உத்தரவிடுகிறார். அதன் விளைவாகவே இந்த நகரம் உருவானது. Azerbaijan இன் பாகு நகரத்திலே இருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே இந்த நகரம் அமைந்திருக்கிறது. உலக சாதனைக்கான கின்னஸ் புத்தகத்தின்படி இந்த நகரம் கடலிலே அமைந்திருக்கக்கூடிய மிக பழமையான எண்ணெய் உற்பத்தி இடமாகவும் அறியப்படுகிறது. இந்த நகரத்தின் பெயரை ரஷ்ய மொழி மற்றும் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தால் எண்ணெய் பாறைகள் என்றும் பொருள் தருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் இருபத்தி ஒன்பதாவது காலநிலை மாற்ற மாநாடு பாகு நகரத்திலே நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Azerbaijan இல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு செம்படைகள் நுழைந்தபோது பாகு நகரம் சோவியத் ஒன்றியத்தோடு சேர்க்கப்பட்டது. சோவியத் ஒன்றியம் கலைக்கப்படுவதற்கு சில காலம் முன்பு வரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் பாகு நகரம் சோவியத் ரஷ்யாவின் ஒரு அங்கமாகவே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலகப் போரின் போது கிழக்கு போர்முனையில் பயன்படுத்தப்பட்ட பெரும்பகுதி எண்ணெய் பாகுவிலிருந்து வந்ததால் இந்த நகரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி அன்று மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான எண்ணெய் வழங்கல் ஆய்வுக்கு பிறகு இந்த நகரத்தை உருவாக்குவதற்கான வேலைகளும் துவங்கியது. அதற்கு பிறகு இது மத்திய ஆசியாவின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பு உள்ள இடமாகவும் மாறியது. இங்குள்ள எண்ணெய் கிணற்றிலே நாள் ஒன்றுக்கு நூறு டன் வரை எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்குதான் உலகின் முதல் கடலோர எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காஸ்பியன் கடல் பகுதியிலிருந்து எண்ணெய் உற்பத்தி செய்வதில் Azerbaijan முதன்மையானது என்று அசர்பைஜானினுடைய அரசு எண்ணெய் நிறுவனமான எஸ்ஓசிஏஆர் வலைதளத்திலும் குறிப்பிட்டிருக்கிறது. தொழிலாளர்கள் தங்குவதற்கான வீடுகளை கொண்டு சிறிய அளவில் உருவான இந்த நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பெரிய கட்டுமானங்கள் துவங்கியது. இந்த நகரம் ஒரு கட்டடக்கலை மற்றும் தொழில்நுட்ப அதிசயம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் இந்த நகரத்தை பார்க்க வந்த திரைப்பட தயாரிப்பாளர் மார்க் வோல்ஃப் பென்ஸ்பெர்கர் கூறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடற்கரையில் பணிகளை விரைவுபடுத்துவதற்காக தனித்துவமான ஒரு செயல்பாடு செய்யப்பட்டது. பயன்படுத்தப்படாத கப்பல்களை கடலுக்கு அடியிலே மூழ்கச் செய்து அவற்றை அடித்தளமாக பயன்படுத்தி அதன் மீது தூண்கள் எழுப்பப்பட்டன. இந்த கப்பல்களில் ஒன்றுதான் ஜொராஸ்டர் டேங்கர் ஆகும். இது உலகின் பழமையான கப்பல்களில் ஒன்று. இதனை உருவாக்கியவர் லுட்விக் நோபல் ஆவார். இவர் ஆல்பர்ட் நோபலுடைய சகோதரர்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் எண்ணெய் போக்குவரத்துக்கு ஒரு தீர்வாக இந்த கப்பலை தயாரித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலே இந்த தீவை காற்று மற்றும் அலைகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஹசார் டாங்கர் மற்றும் ஹசார் டோனன்மோ நிறுவனங்களுடைய ஆறு கூடுதல் கப்பல்கள் பிரித்தெடுக்கப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டன. இந்த கப்பல்களின் அறைகள் குழு உறுப்பினர்களுடைய தங்கும் அறைகள், உணவருந்தும் அறைகள், மருத்துவ அறைகள் மற்றும் பிற செயல்பாட்டுக்காகவும் பயன்படுத்தப்பட்டது. எனவே இந்த இடத்தின் உண்மையான பெயர் ஏழு கப்பல்களின் தீவு என்றும் எஸ்ஓசிஏஆர் வலைதளத்திலே குறிப்பிடுகிறது. அதிலிருந்து தற்போது வரைக்கும் இந்த தீவு நெப்ட் டேஷ்லரி என்ற பெயரை கொண்டே அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் நெப்ட் டேஷ்லரி வளர்ச்சி அடைந்ததால் இந்த நகரம் கடலின் மீதிருக்கும் பிரம்மாண்ட ஆக்டோபஸ் போல காட்சியளிக்கிறது. அங்கு பணிபுரியக்கூடிய நபர்களுக்காக பேக்கரிகள், கடைகள், மருந்தகங்கள், கால்பந்து விளையாட்டு மைதானம், ஹெலிபோர்ட் மற்றும் திரையரங்கங்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. கடலடியில் இருந்து தூண்கள் எழுப்பப்பட்டு நெப்ட் டேஷ்லரி நகரமானது அடிமட்டத்திற்கு சில மீட்டர்களுக்கு மேல் கட்டப்பட்டுள்ளதாக Azerbaijan இன் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையின் தொழிலாளர்களின் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் இயக்குனர் மிருவாரி கஹ்ராமன்ஸ்லி தெரிவிக்கின்றார். இங்கு மக்கள் தங்கக்கூடிய கட்டடங்கள், மருந்தகங்கள் மற்றும் கடைகள் இருக்கின்றன. கூடுதலாக இங்கு மரங்கள் நடப்பட்டும் பூங்காக்கள் அமைக்கப்பட்டும் வருவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். உலகில் திறந்தவெளி கடல் பரப்பில் முதலில் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படும் இடமாக நெப்ட் டேஷ்லரி கருதப்படுகிறது. சில சமயங்களில் இந்த இடம் இதன் தனித்தன்மைகளால் உலகின் எட்டாவது அதிசயம் என்றும் ஏழு கப்பல்களின் தீவு என்றும் அதிசயங்களின் தீவு என்றும் அழைக்கப்படுகிறது என கஹ்ராமன்லி தெரிவிக்கிறார். இங்கு சுமார் இரண்டாயிரம் எண்ணெய் கிணறுகள் இருப்பதாகவும் அவை பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளமும் ஆறு கிலோமீட்டர் அகலமும் கொண்டதாக இருக்கிறது என்று கஹ்ராமன்லி கூறுகிறார். இங்கே முதலில் ஐயாயிரம் ஊழியர்கள் பணிபுரிந்தார்கள். தற்போது இங்கு மூவாயிரம் ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்கள் பதினைந்து நாட்கள் கடலிலும் பதினைந்து நாட்கள் நிலத்திலும் இருக்கிறார்கள். நெப்ட் டேஷ்லரி Azerbaijan இன் அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனமான எஸ்ஓசிஏஆருக்கு சொந்தமானது. இது எண்ணெய் மற்றும் எரிவாயு பொருட்களின் உற்பத்தி, சுத்திகரித்தல் மற்றும் ஏற்றுமதி ஆகிய பணிகளுக்கு பொறுப்பாக இருக்கிறது. எஸ்ஓசிஆரை பொறுத்தவரை காஸ்பியன் கடலில் எண்ணெய் உற்பத்தி செய்வதிலே இந்த தீவு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த தீவிலிருந்து சுமார் நூற்றி எண்பது மில்லியன் டன் எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏழு புள்ளி ஆறு மில்லியன் டன் உற்பத்தி செய்து இந்த தீவு சாதனை படைத்திருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரியில் எஸ்ஓசிஏஆரினுடைய தரவுகளின்படி தற்போது நாள் ஒன்றுக்கு வெறும் மூவாயிரம் டன் மட்டுமே எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது என்றும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எண்ணெய் உற்பத்தியில் இந்த நகரம் உச்சத்தை எட்டியது. ஆனால் அதற்கு அடுத்த ஆண்டுகளில் நிலையற்ற எண்ணெய் விலை மற்றும் Soviet யூனியனின் சரிவு போன்றவை காரணமாக இந்த நகரம் அதன் சிறப்பை இழக்க துவங்கியது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நிலவரப்படி முன்னூறு கிலோமீட்டர் சாலை கொண்ட இந்த நகரத்தில் வெறும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சாலைகள் மட்டுமே பயன்படுத்தும் வகையில் இருப்பதாக டெட்ஸ்பியகல் என்ற ஜெர்மனி செய்தித்தாள் குறிப்பிடுகிறது. Oil Rocks City Above the Sea என்ற ஆவணப்படத்தின் மூலம் இயக்குனர் மார்க் வோல்ஃப்ஸ்பெர்கர் இந்த நகரத்தின் நிலையை பற்றி குறிப்பிடுகிறார். அதாவது அந்த படத்திலே ஒரு காட்சி வருகிறது. அது என்னவென்று சொன்னால், நான் இளம் வயதில் இருந்தபோது இந்த சாலைகள் அனைத்தும் நல்ல நிலையில் இருந்தது என்று சொல்லி ஒரு உள்ளூர் தொழிலாளி ஒருவர் தனது கனரக வாகனத்தில் பயணம் செய்தவாறே கூறுகிறார். இது ஒரு காட்சி. அதற்கு அடுத்த காட்சியில் அப்படியே இந்த நகரம் தற்போது எந்த அளவுக்கு சிதைந்து காணப்படுகிறது, இந்த நகரத்தினுடைய கட்டடங்கள் எந்த அளவுக்கு கைவிடப்பட்ட நிலையில் காட்சி அளிக்கிறது என்பதையெல்லாம் இரண்டாவது காட்சியிலே வைக்கிறார். ஆக முதல் காட்சி இந்த நகரத்தினுடைய முந்தைய நிலையையும், இரண்டாவது காட்சி இந்த நகரத்தினுடைய பிந்தைய நிலையையும் பற்றியும் அந்த திரைப்படத்திலே விரிவாக எடுத்துரைக்கிறார் இயக்குனர். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியிலே ஜேம்ஸ் பாண்ட் தொடரில் வெளியான The World Is Never Enough என்ற திரைப்படம் உட்பட அந்த பகுதியில் படமாக்கப்பட்ட அனைத்து திரைப்படங்கள் பற்றியும் எஸ்ஓசிஏஆர் வலைதளத்தில் பதிவுகள் இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நகரின் கட்டமைப்பினால் இங்கு கப்பல் அல்லது ஹெலிகாப்டர் மூலமாகத்தான் சென்றடைய முடியும். எளிதாக இந்த இடத்தை சென்றடையவோ அல்லது சுற்றி பார்க்கவோ முடியாது. இருப்பினும் எண்ணெய் உற்பத்தியில் சரிவு மற்றும் தீவினுடைய கட்டமைப்புகளில் தொய்வு ஆகியவற்றால் இது ஒரு சுற்றுலா தலமாக மாற சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிர்வரி ஹகராமன்லி கடற்கரை ரெசார்ட்டுகள் மற்றும் சுற்றுலா இருப்பிடங்கள் போன்றவை இந்த நகரத்தின் எதிர்காலமாக இருக்கலாம் என்றும் குறிப்பிடுகிறார்.